ஸோ இன்றைக்கி பார்க்கலாங்களாங்க, எந்த சமூக வலைத்தளத்தை நம்ம ஓப்பன் பண்ணாலும் சரி, ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, யூடியூப்பாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய கூட்டமே சுற்றிட்டு இருக்குது. இமாம் மஹதி வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு போஸ்ட்டு, இமாம் மஹதி வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி போஸ்ட்டு. என்னடா அதுன்னு படித்து பார்த்தா சம்மந்தமே இல்லாத இருக்கும் இமாம் மஹதிக்கும் அதுக்கும். பலவீனமான ஹதீஸ்கள்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. ஈரானில் எப்படி நடக்குது பார்த்தீங்கன்னா மஹதி வரப்போகிறாரு, இஸ்ரேலில் எப்படி நடக்குது பார்த்தீங்கன்னா மஹதி வரப்போகிறாரு, அது இதுன்னு போட்டு மக்களை ஒரு பீதிக்கு உள்ளாக்குறதே வந்து இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸுடைய வேலைகளாக போயிடுச்சு. ஸோ மஹதி சம்பந்தமாக அத்தரி சலஃபியுடைய பாதை என்ன, அவங்களுடைய சிந்தனை என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ அவங்க வந்து பெரும்பாலும் அவங்களுடைய வீடியோஸ் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கும் மக்களை ஒரு பீதியிலே வச்சு கொள்வதற்கும் சில இன்ஃப்ளூயன்சர்ஸ், யூடியூபர்ஸ் வந்து இந்த மாதிரி விஷயங்களை அவங்க செய்து கொண்டு இருக்கிறாங்க. இது தவறான ஒரு விஷயம். அது மஹதி வருவாங்க, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் தோ வந்துட்டாங்க, பத்து வருஷத்தில் வருவாங்க, அஞ்சு வருஷத்தில் வருவாங்க சொல்கிறாங்க. இன்னும் வந்து அது போன்ற விஷயங்கள் வந்து ஊர்ஜிதமாக்கப்படவில்லை. ஸோ சஹாபாக்கள் பார்த்தீங்கன்னா மஹதி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓரமாக போய் உக்காந்தி கொள்ளங்க. நாம தான் அது மாதிரி உக்காந்தி கொள்கிறோம், மஹதி வருவாங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு. நம்ம மார்க்கத்தை நிலைநாட்டணும், அப்போ தான் வந்து மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தாலும் நமக்கு உதவி கிடைக்கும். சஹாபாக்கள் இப்படியே சொல்லிட்டு தெரியல, மஹதி வருவாங்க அப்புறம் நாங்கள் மார்க்கத்தை நிலைநாட்டிப்போம் அப்படின்லாம் சொல்லலை. எழுந்தாங்க, இந்த பக்கம் போனாங்க, ரோமை தட்டினாங்க, அந்த பக்கம் போனாங்க, பாரசீகத்தை தட்டினாங்க, தௌஹீதுடைய ஆட்சி அங்கே நிலைநாட்டினாங்க, அவ்வளோதான். ஸோ அவங்களுடைய பொறுப்பை அவங்க செஞ்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி எல்லோரும் என்ன செஞ்சிட்ருக்கிறோம், மஹதி வருவாங்க மஹதி வருவாங்கன்னு சொல்லி போஸ்ட்லேயே வந்து பல பேருடைய வாழ்க்கை கடந்து கொண்டு இருப்பதை நம்ம பார்க்கலாம். ஸோ உண்மை என்ன மஹதி அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமாக என்பது சுருக்கமாக நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இதோ பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் நாணயம் வந்துச்சு, தஜ்ஜாலோட அமைப்பு இது, இதோ பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியாளர் சுஃபியானியாக இருக்கார், மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரப்போகிறாருன்னு சொல்லி ஏதோ ஏதோ சொல்கிறாங்க. அவங்களுடைய தலைப்புச் செய்திகள் மற்றும் ஹதீஸ்களை இணைச்சி உணர்ச்சி பூர்வமாக பிரச்சாரம் செய்கிறாங்க. சிலர் ஹுத்துபால கூட பிரச்சாரம் செய்கிறாங்க இல்லைங்களா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், உனக்கு அறிவில்லாத விஷயத்தை நீ பின்பற்றாதே என்று சொல்கிறான். பதினேழாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் நம்ம பார்க்கலாம். செய்தி வந்தால் அதை உறுதி செய்ய சொல்லி அல்லாஹ் சொல்கிறான், நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்தில். ஸோ ஒரு அஹ்லு சுன்னாவுடைய மன்ஹஜ் என்ன இருக்கணும்னா, சஹீஹான ஆதாரத்தை மட்டுமே இது ஏற்கும், வஹியோடு அது நின்று கொள்ளும், ஊகத்தில் அதிகமாக போய் உழாது. ஸோ வந்து இவங்க வந்து இது போன்ற பெரும்பாலும் செய்யக்கூடியவர்கள் யார் போனால் இந்த இன்ஃப்ளூயன்சஸ் தான் இது போலெல்லாம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சஹாபாக்கள் மஹதிக்காக காத்திருந்தார்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க. நம்பினாங்க மஹதி அலைஹிஸ்ஸலாம். உள்நாட்டு குழப்பங்களை பார்த்தாங்க, அரசியல் சிக்கல்களை பார்த்தாங்க, பொய்யான மஹதிகளை பார்த்தாங்க. ஆனால் அவங்க வந்து இஸ்லாமை பறக்க பரப்புறதுல முன்னுரமாக இருந்தாங்க. பாரசீகத்தையும் ரோமையும் வென்றாங்க, நீதியை நிலைநாட்டினாங்க. அவங்க வந்து அந்த காத்திருப்பு மனநிலையிலே காலத்தை ஓட்டக்கூடிய நம்மளை மாரி அவங்க இல்லை. அவர்கள் செயல்பட்டார்கள், செயல் வீரர்களாக இருந்தார்கள். ஸோ ஒவ்வொரு நூற்றாண்டுலேயும் மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, இதுதான் இறுதி காலம், மஹதி வரப்போறார் என்றெல்லாம் சொன்னாங்க. மங்கோலிய படையெடுப்பப்போ இதுதான் இறுதி காலம் பாருங்க, கியாமத் நாளோட அடையாளம் என்று சொன்னாங்க. அடுத்தது பிளாக் பிளேக் பரவும் போது இதுதான் இறுதி காலம் என்று சொன்னாங்க. உலகப் போர்கள்லாம் வரும்போது இதுதான் இறுதி காலம் பாருங்கள், மறுமையோட அடையாளம் வந்துச்சு என்று ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சொல்லவே இருந்தாங்க. ஆனால் உலகம் முடிவடையவே இல்லை. ஸோ இதனால் உணர்ச்சி அடிப்படையிலான விளக்கங்கள் தவறு என்பது நிரூபிக்கப்படுது இல்லைங்களா? நபிசா அஸ்லம் வந்து மஹதி பற்றி உண்மையில் என்ன சொன்னாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய ஹதீஸ்கள் வருது. சுனன் அபிதாவுதில், ஜாமி திர்மிதியில் அவங்களுடைய பெயர் வந்து முஹம்மது இப்னு அப்துல்லா என்று இருக்கும். அஹ்லுல் பைத்தை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. ஏழுலேருந்து ஒன்பது ஆண்டுகள் ஆட்சி செய்வாங்க. பூமியை நீதியால் நிரப்புவாங்க. ஒரு செழிப்பான ஒரு ஆட்சியாக அது இருக்கும். ஆனால் நபிஸ்லாஸ்லம் வந்து அரசியல் நிகழ்வுகளை கணிக்க சொல்ல, நம்மளை யாரெல்லாம் அடையாளம் காட்ட சொல்ல, தேதிகளை கூறல, இந்த தேதியில் எப்படி நடக்கும் அந்த தேதியில் எப்படி நடக்கும் என்று சம்பவங்களை கூறினார்கள். அது நடந்தது. ஸோ வந்து அடையாளங்கள் வந்து உண்மைதான், அவை தெளிவாக நடக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதுதான் நம்மளுடைய ஹக்கீதாவாக இருக்குது. ஆனால் நம்ம அதிகமாக ஊகிக்க கூடாது. ஸோ வந்து உதாரணம், மக்காக்கு அருகே ஒரு படை நிலத்தில் விழுங்கப்படும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இது நடக்கும் இல்லைங்களா? ஸோ வந்து சமூக ஊடகத்தோட பிரச்சனை என்ன, வியூஸ் அதிகரிக்கிறதுக்காக, சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகரிக்கிறதுக்காக மக்களுடைய பயத்தை அதிகரிச்சுக்கிறாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வீடியோக்களை போட்டு ஹதீஸ்களையும் அரசியலையும் குழப்பி மக்களை ஒரு பீதிக்குள்ளே உள்ளாக்குறாங்க. ஸோ சஹாபாக்கள் கேட்ட கேள்வி, நாம் என்ன செய்ய போகிறோம், செய்யணும் என்பது தான். இஸ்லாமியை எப்படி வழிப்படுத்தலாம், வலு வலுப்படுத்தலாம் என்று தான் அவங்க யோசித்தாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்க சில சிலர் எல்லாம் முடிவடைஞ்சிச்சுங்க, எந்த முயற்சியும் பல பலனளிக்காது, எல்லாம் தஜ்ஜாலோட அமைப்பு என்று சொல்லிட்டு கமெண்ட்ஸ் போட்டுட்டு ஒரு மனோநிலையில் உட்காந்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ வந்து இது வந்து தவறான சோம்பேறித்தனமான ஒரு மனோநிலை. ஒரு முஸ்லீம் இப்படி இருக்கவே கூடாது. மஹதி அலிஸ்லாம் வருவாங்களா? கண்டிப்பாக வருவாங்க. எப்போ வருவாங்க? நேரம் தெரியாது நமக்கு, தேதி தெரியாது. தெளிவான அடையாளங்கள் இருக்கும் அவங்க வரத்துக்கு முன்னாடி. யாராலையும் அதை முன்கூட்டியே இதுதான் அப்படின்னு அறிவிக்க முடியாது. நம்ம அஹ்மது போன்ற அறிஞர்கள் வந்து ஆதாரத்தை உறுதி செய்து அதில் நிற்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. ஸோ நபிஸ்லாஸ்லம் வந்து கியாமத் நாள் வந்தாலும் உன் கையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன செடியாக இருந்தாலும் அதை நட்டு விடு என்று சொல்கிறாங்க. ஸோ ஒரு முஸ்லீம் அப்படி தான் இருக்கணும். எல்லா காலத்திலையும் முயற்சி செய்யணும், என்ன நடந்தாலும் சரி, அது அவருக்கு பயனுள்ளதாக இருக்கும். உலகத்தில் பாருங்களேன், இவ்வளோ குழப்பங்கள் நிறைந்திருக்கு. மஹதி அருகில் இருக்கார், வரக்கூடிய நேரம் என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ குழப்பம் எல்லா நூற்றாண்டிலும் தான் இருந்திருக்கு, எந்த நூற்றாண்டில் இல்லாமல் இருந்திருக்கு. பாருங்கள், இந்த ஆட்சியாளர் வந்து ஹதீஸ்க்கு பொருந்துறாரு பாருங்கன்னு சொல்லுவாங்க. பாருங்க, சவுதியில் வந்து இது மாறுது, ஆட்சியாளர் மாறுறாங்க, இது ஹதீஸில் வருது பாருங்கன்னு சொல்லுவாங்க. ஹதீஸ் விளக்கம் துல்லியமானது, பொதுவானது கிடையாதுங்க. அதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். மஹதி அலை இஸ்லாம் வருவது உண்மை, தஜ்ஜால் வருவது உண்மை, ஈசா அலை இஸ்லாம் வருவாங்க, அதுவும் உண்மை. ஆனால் நம்ம எதை மறுக்கிறோம்னா, இந்த தேதி இந்த நேரம் பத்து வருஷம்னு சொல்கிறாங்களே அதை மறுக்கிறோம். அரசியல் ஊகங்களை மறுக்கிறோம். அடுத்து சமூக ஊடக தீர்த்த தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க இல்லையா, சமூக ஊடகத்தில் அவங்கள மறுக்கிறோம். பய அடிப்படையிலான இந்த பிரச்சாரத்தை மறுக்கிறோம். ஸோ மஹதியை எதிர்பார்ப்பது வந்து அரசியல் கணிப்பு கிடையாதுங்க, மாறாக சமூக ஊடக விவாதம் கிடையாது. அது அது ஒரு சரியான அகீதா, அது ஒரு சுன்னா. சபுராக இருக்க வேண்டும், அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், நிலைத்தன்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் ரோம் பாரசீகத்தை வென்றது காத்திருந்ததுனால கிடையாது, செயல்பட்டதால்.